அனைவருக்கும் வணக்கம் கடகம் ராசி நண்பர்களே இந்த வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடகம் ராசி கூட பொருந்தக்கூடிய பூசம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போறாங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்துல இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம வந்து கடகம் ராசி பூசம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமிடியேட்டா உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே கடகம் ராசி அப்படின்றத நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி நான்காவது ராசியாக வருவீங்க மேலும் கடகம் ராசி சர ராசிகள் ஒரு ராசிங்க மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய கடகம் ராசிங்க பூசம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்த நண்பர்களுமே நம்மளுடைய கடகம் ராசி கூட தான் பொருந்துவீங்க கடகம் ராசியோட அதிபதி சந்திர பகவான் மேலும் பூசம் நக்சத்திர நண்பர்கள் நான்கு பதத்த நண்பர்களுக்குமே அதிபதி நம்மளுடைய சனிஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தயாருங்க உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமைகள்லயோ அல்லது உங்களால் முடியல அப்படின்னா ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையோ காலையிலோ அல்லது மாலையிலோ போயிட்டு ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்தோம்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ பூசம் நட்சத்திர நண்பர்கள் அளவுக்கு அதிகமான பயத்தோட ஒரு சில நண்பர்கள் இருக்கீங்க அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நீங்க அஷ்டம சனி காலத்தில் இருக்கிறது தாங்க ஆனாலும் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு கவலைப்பட வேண்டிய அவசியமோ அல்லது வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க இந்த அஷ்டம சனி காலத்தில் நீங்க இருந்தாலும் கூட ஒரு சில விஷயங்களில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் உங்களுக்கு இப்போ அஷ்டம கிருஷ்ண சனி காலத்தில் இருக்கின்ற ஒரு காரணத்தினால இந்த மார்ச் மாதம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு உங்களுடைய உடல் நலத்தில் ஆக்கிரம் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ அவங்க கேட்கின்ற தக்க சமயத்தில் நீங்கள் வந்து கடன் தொகையை வந்து கொடுத்து வந்திருப்பீங்க அதாவது பணம் வந்து கடனாக கொடுத்து வந்திருப்பீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போது நீங்கள் இந்த காலகட்டத்தில் சரிங்களா இப்போ வந்து நீங்கள் பண உதவி செய்கிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டாட்டி வந்து கிளியராக யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா பண உதவி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அக்கறை வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நேரத்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவுல ஹெல்த் இஸ்யூஸ் ஏற்படுதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க இப்போ உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்துல இன்கேஸ் அவங்களுக்கு வந்து சிறிதளவு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுதா அப்படினாலும் இமிடியேட்டா அவங்களை வந்து நீங்க உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படினாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தந்தையுடைய உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தனும் வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்கள் மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்களுக்கும் உங்களுக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மனத அமைதி பற்றி கொஞ்சம் எல்லா விஷயத்திலும் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தவங்களுக்கும் வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து முதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து சுக்ரன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கோள்களுமே கலவையா சேர்ந்து உங்களுடைய ஏழாவது வீடு சொல்லக்கூடிய மனைவி சனம் கலசக சனம் மற்றும் கூட்டாளி இருக்காங்க ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் வந்து அவ்வப்போது சிறுதளவுல கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க இப்போ இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து முதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டா நீங்க வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதியை பட்டிட்டு சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்தளவுக்கு வந்து தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே அப்படி இல்லை அப்படின்னா தேவையற்ற பிரிவினைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்க வந்து கோர்ட் கேஸ் சொல்லிட்டு கேஸ் விஷயமா கூட போயிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான ஆரம்பம் உன்னத மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நீங்கள் ஒன்று சேர்ந்தீங்க அப்படின்னாலே இனி வரவிருக்கும் அனைத்து நாட்கள்லுமே நீங்கள் இறுதி வரைக்கும் ஒன்றாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் ஒரு சில பெண்மணிகள் உங்களுக்கு தகுந்த மாதிரி காஸ்ட்லியாக வந்து ஒரு ஜுவல்ஸ் வாங்கணும் அல்லது காஸ்ட்லியா வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெண்மணிகளும் வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து காஸ்ட்லியா ஒரு ஜுவல்ஸ் வாங்குவதோ அல்லது வந்து காஸ்ட்லியா வந்து ஒரு ட்ரெஸ் வாங்குவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய உன்னதமான மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே இப்போ கேத்து வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானமான உபஜயஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காரு இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களால் வாடகையும் கட்ட முடியாமல் மேலும் ஒரு சில நண்பர்கள் இஎம்ஐ தொகையை கூட கட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்துகிட்டு வந்துருப்பீங்க அந்த ஃப்ரீ இருக்கின்ற நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய நிதி நிலைமை நல்லபடியாக மாற்றம் அடைவதற்கும் மேலும் மேலும் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் இந்த ஒரு கான்ட்ராக்ட் போர்ஷனில் இருந்து தந்திருப்பீங்க அந்த மாதிரி கான்ட்ராக்ட் போர்ஷனில் இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு பவுன்மெண்ட் போர்ஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல

சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல சுயத்தொழில் ஒன்று வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுடைய தொழில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபகரமாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டு அப்படின்னாலும் இப்போ உங்களுடைய சுயத்தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவன வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்த கோவில்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களால் வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போய்ட்டு வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு வந்துருக்கலாங்க இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணிங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னு உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவதற்கும் மேலும் வந்து உங்களுடைய மனதை வந்து நீங்கள் நல்ல ஒரு ஞானத்தின் சைடு ஈடுபாடு படுத்திக் கொள்வதற்கும் இந்த மார்ச் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் மேலும் ஒரு சில ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கும் வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஹையர் கிட்ட வந்து கொஞ்சம் அனுசரித்து அமைதியாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து தேவையற்ற கருத்து எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயம் படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் சனி சரவர் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய கடன் ஸ்தானம் மற்றும் ஒம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால இப்போது நீங்கள் பணத்தை செலவழிப்பதற்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி வந்து கிளியராக யோசிச்சுட்டு அதற்கப்பறமா வந்து பணத்தை வந்து செலவு பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் குரு பகவான் உங்களுடைய பத்தாவது விடம் சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துக்கு போயிட்டு மறைவு ஸ்தாணத்துக்கு வந்து போயிருக்காருங்க இதன் காரணமாக தான் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கும் வந்து அவ்வப்போது சிறு கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதியைப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக எல்லா விஷயத்துலையும் பொறுத்து போகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு வந்து எந்த தே பெரிய லெவல் தேவையற்ற கருத்து முதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போது குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் நீங்களும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்து அவ்வப்போது வந்து சிறுதளவில் உங்களுக்குள்ள கருத்து முதல்கள் ஏற்பட்டு நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதியை பற்றிட்டு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் சிலண்ட்டா விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து முதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் குரு பகவான் என்ன பண்றாருன்னா தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் சனம் சுகசனம் இதன் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் ஏற்படும் நண்பர்களே அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ உங்களுடைய தாய் வழி சைடு சொத்து ரொம்ப நாளா வராமல் நிலவில் இருக்கு அப்படின்னாலும் அந்த சொத்து வந்து இப்போ உங்களுக்கு அதிகப்படியா சாதகமாக தீர்ப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து நீங்க வந்து ஒரு சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க நீங்க வாங்கி வைத்திருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு நல்ல புதிய வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இப்போது நீங்கள் எதிர்பார்க்கின்றவான வந்து ஒரு நல்ல புதிய வீடு கட்டுமான பணி ஆரம்பிப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது குரு பகவான் என்ன பண்றாருன்னா தான் இருக்கின்ற இடத்துலருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்துரு சாணத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளாயின்னு அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து விடுதலை பெறுவதற்கும் மேலும் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு வந்து நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனைலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய உன்னதமான மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே ஹெல்த் இஷ்யூஸும் உங்களுக்கு கண்டிப்பாக ரெக்கவரி ஆகும் அதே சமயம் வந்து உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலோ அல்லது நீங்கள் ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்க அப்படின்னாலோ மற்ற வங்களை பத்தி வந்து எந்த காரணத்தை கொண்டு எந்த ஒரு தவறான விஷயங்களும் பேசாமல் இருந்தீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு தகுந்த மாதிரி அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து திருமண தடையினால் அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க சரி எங்களுக்கு திருமணம் வயதை தாண்டிட்டோங்க இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கைகூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாதி அதிகமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் நண்பர்களே மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு வந்து கோட்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும் தாங்க இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜாட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது ஒரு தடவை நீங்க உங்களுடைய பர்சனல் பட்ஜாட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோட்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் கடகம் ராசி பூசம் நட்சத்திர நண்பர்களே தேங்க்யூ